Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோழி பிரியாணி. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எந்தவித மசாலா பொருட்களும் சேர்க்காம வீட்டிலேயே மசாலா தயார் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா தழை, சில்லி பவுடர், மஞ்சள் தூள், தயிர், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், லெமன், தேங்காய்பால், பூண்டு, இஞ்சி. அரைக்கிறதுக்கு வெங்காயம், சோம்பு, மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, முந்திரி, உப்பு, ஆயில். ஒரு மிக்சி ஜாரில் மல்லி, புதினா தழை, பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம், சோம்பு தூசியாக இருந்ததால் நான் கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதை நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் பிரியாணிக்கு தேவையான மசாலா. வேறு எந்த வித மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு குக்கரில் நெய் இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கங்க. நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா தழை, முந்திரி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். நம்ம சேனலில் ஏற்கனவே பிரியாணி வகைகள் இருக்குது. அதெல்லாம் மசாலா பொருட்கள் சேர்த்து செஞ்ச பிரியாணி வகைகள். இது வந்து நம்ம வீட்லேயே தேவையான பொருளை வச்சு பிரியாணி தயார் பண்ணுறோம். அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லி, புதினா தழை நல்லா வதங்கி வந்ததும் நீளவாக்கில் நறுக்கிய நாலு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். சிவக்க வேணாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. மசாலாவில் உள்ள பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இது கூடவே ஒரு அரை கிலோக்கான சிக்கன் சேர்த்துக்கிறேன். சிக்கனில் இந்த மசாலாலாம் கோட்டாகிற மாதிரி நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இது கூடவே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தயிர், உப்பு இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. சிக்கன் பிரியாணிலாம் வாங்கணுன்னா நான் கடையில் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்மளே செஞ்சு சாப்பிட்றதெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம இஷ்டப்பட்ட நேரத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போது சிக்கனில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதை இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு வடிகட்டிட்டேன் கழுவிட்டு. அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பாலும் மூணு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி என்ற கணக்கில் நான் தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதால டேஸ்ட்டு அபாரமாக இருக்கும். உப்பு பதம் பார்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி அரை பக்குவம் வெந்ததும் தான் நான் குக்கர் மூடியை போட்டு வேக விடுவேன். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும், பிரியாணி தயாராகிடும்.
அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த மாதிரி மசாலா தயார் பண்ணி செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பிரியாணி வித்தியாசமான முறையில் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.